அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மனசுல இருப்பதை நேரடியாக பேசக்கூடியவங்க இவங்க இருப்பாங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க எனக்கு நேரம் சரியில்லை காலம் சரியில்லை இவங்க கால்ல போய் விழலாமா இவங்க கையில போய் விழலாமா இதுக்கெல்லாம் கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரிங்க போராடி முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்க சமுதாயத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க நம்மளோட மீனம் ராசிக்காரங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா சந்தோஷமா இருக்கிற மாதிரியா தெரிய அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க மீனம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கள் எல்லாம் துளிகூட இடம் கிடையாதுங்க திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உறவினர்கள் உங்களை தேடி வர போறாங்க இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முடிய போகுது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆரம்பமாக போகுது இந்த நேரத்துல எதுவும் கிடைக்கல அப்படின்னு நினைக்க வேண்டாங்க இன்னும் கொஞ்சம் காலம் இருக்குது அதுல ஒரு நல்ல ஆரம்பத்தை உருவாக்கலாம் இது ஒரு சிறந்த வாய்ப்பு கடவுள் உங்களுக்கு ஒரு நல்ல பொக்கிஷத்தை கொடுக்கிறார் இதுவரை விட்டதையெல்லாம் எல்லாம் ஆரம்பிக்க போறீங்க உங்களை விட்டு பிரிந்தவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம் இனி கவலை வேண்டவே வேண்டாம் நீங்க நினைத்ததை நடத்தப் போகிறீர்கள் கடவுள் உங்களுக்கு துணை நிற்கப் போகிறார் மீனம் ராசி அன்பர்களே இந்த காலகட்டத்தில் தைரியம் பிறக்கப் போகிறது எந்த ஒரு விஷயத்தையும் அச்சமின்றி செய்யக்கூடிய தன்னம்பிக்கை கிடைக்கும் பங்காளி பிரச்சினைகள் முடிவுக்கு வரும் வீண் பிரச்சனை செய்பவர்களை விளக்கி வைக்கவும் சில இடங்களில் பேசாமல் நகர்ந்து போவது நல்லது திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் பயணங்களில் முன்னேற்றம் ஏற்படும் சிலருக்கு வெளிநாடு மாற்றங்கள் ஏற்படும் அதுவும் நல்ல மாற்றமாக இருக்கும் குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டாலும் அதுவும் நல்ல மாற்றம்தான் சனி பகவான் விரயத்தில் லாபத்தை கொடுக்கப் போகிறார் புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள் புதிய ஒப்பந்தங்கள் வெற்றி பெறும் வியாபாரத்தில் திடீர் யோகங்கள் ஏற்படும் ஒரு பொருளை எப்படி விற்பதென்று தெரியாத போது புத்திசாலித்தனமாக ஒரு வியூகம் வகுத்து வெற்றி பெறுவீர்கள் சில விஷயங்களில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் யோசிச்சு பார்த்து செயல்படுறது நல்லது பெற்றோர்களின் உடல் நலத்தில் கவனம் தேவை வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் கடன் பிரச்சனைகளை அடைக்க நல்ல வழி கிடைக்கும் உடல் பிரச்சனைகள் கிளியர் ஆகும் சிறு கடன்கள் உடனடியாக அடைக்கப்படும் மீனம் ராசியை பொறுத்தவரை தைரியம் பிறந்து வீரம் பிறந்து ஸ்பிட்சமாக வாழக்கூடிய நேரம் இது திடீர் யோகங்கள் ஏற்படும் ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கள் அப்பொழுது லாபம் கிடைக்கப் போகிறது மத்தியானம் மூன்று மணிக்கு பிறகு திடீர் லாபங்களைப் பற்றி பேசுவீர்கள் ராத்திரி ஒன்பது மணிக்கு ஒரு போன் வரும் அதுல ஒரு மாற்றம் ஏற்படும் லேட்டாக லேட்டாக நல்லது நடக்கப் போகுது எடுத்த உடனே எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம் பேச வேண்டாம் பேசி பேசி கடைசியில ஒரு முடிவுக்கு வருவார்கள் உங்களை பேச்சு பிடித்து நீங்கள் நினைப்பதை விட அவர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார்கள் வயிற்றுக்கு நல்லா சாப்பிடுங்க பசியிலிருந்து விடாதீங்க கடைசி நேரத்துல வெற்றி கிடைக்கும் ஒரு போனை இருபது நிமிஷமா பேசுங்க அவங்க வைக்க விடாதீங்க பேசிக்கிட்டே இருங்க கடைசி நிமிஷத்துல உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க இது ஒரு சுப விரயம் ஏற்படக்கூடிய காலம் இன்னொருத்தரிடமிருந்து பணம் வாங்கி செலவு பண்ணலாம் உங்கள் செலவுக்கு ஒருத்தர் பணம் கொடுப்பார் உங்கள் செலவுக்கு நிச்சயமாக வேறொருவர் மூலமாக பணம் கிடைக்கும் வீட்டில் பெற்றோர்களின் உடல் நலத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க இந்த நேரத்தில் துர்க்கை வழிபாடு அவசியம் பண்ணுங்க வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மன் கோவிலுக்கு போயிட்டு துர்க்கை அம்மனை மனதார வணங்கிட்டு வாங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிரும் மழை காலத்தில் உடல் நலத்தில் கவனமாக இருங்க மழையில் நலைய வேண்டாம் பயணங்களில் பாதுகாப்பாக இருங்க வாகனங்களில் போங்க உங்களுக்கு இது வேண்டாம் என்று உங்களை மனசு தோணுச்சுன்னா அதை அப்பவே நிறுத்துங்க மழையில் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகணும்னா அதே வேகத்தில் போங்க குடையில்லாம இல்லாமல் ரெயின் கோட் இல்லாம போக வேண்டாம் ஒரு நாள் தள்ளி போகட்டும் ஆனா தள்ளி போட்டு வேலைய பாருங்க அதனால ஒன்றாக போகிறது கிடையாதுங்க ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தின் முடிவு ஒரு நல்ல துவக்கமா இருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மிகப்பெரிய அற்புதத்தை கொடுக்க போகுது பெரிய பிளான் போடாம சின்ன சின்ன பிளானாக போடுங்க அது வருமான பிளானாக இருக்கட்டும் வசதிக்கான பிளானாக இருக்கட்டும் அடிப்படை பிளானாக இருக்கட்டும் அன்றன்றைய பிளான் அந்தந்த நாளுக்கு செஞ்சு முடிச்சிடுங்க நிச்சயமா நீங்க நினைக்கிற அந்த பிளான் சக்சஸ் ஆகும் உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடி கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த மனக்கவலைகளெல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க குடும்பத்தில் அக்கறை காட்டும் மீனம் ராசியினரே நீங்கள் கவலை பயமில்லாமல் கூடியவர் எல்லா விஷயத்துக்கும் மனசாட்சியை நம்புபவர்கள் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல பலனை அள்ளித்தரும் நிலையில் இருக்கிறது நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல் உபாதை மறையும் எல்லாவற்றிலும் இருந்து வந்த மனக்கவலை நீங்கும் வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கை தேவை தாயின் உடல்நிலையில் கவனம் அவசியம் திட்டமிட்டபடி காரியங்களை செய்ய முடியாமல் தடங்கல்கள் ஏற்படலாம் அதனால எந்த ஒரு வேலையை செய்வதாயிருந்தாலும் தகுந்த முன்னேற்பாடுகள் தேவைங்க தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் பணவரத்திற்கும் பாக்கிகள் வசூலாகும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும் உழைப்புக்கு ஏற்ற பலன் தாமதமாக கிடைக்கும் சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும் உறவினர்கள் வருகை இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவீர்கள் புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும் பெண்களுக்கு திடீர் செலவு உண்டாகலாம் காரியங்களில் தடை தாமதம் ஏற்படலாம் கவனம் தேவை அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும் எதிர்கட்சியினர் உதவுவார்கள் மறைமுகப் போட்டிகள் இருக்கும் தொண்டர்களின் உதவியுடன் செயலாற்றுங்கள் கலைத்துறையினரின் படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும் எதிர்பார்த்த பணம் வந்து சேரும் உங்கள் உழைப்பினை தொடர்ந்து செய்வதன் மூலம் வெற்றியை உங்கள் பக்கம் தக்க வைத்துக் கொள்ளலாம் மாணவர்களுக்கு மிகவும் கவனமாக பாடங்களை படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்களை வேண்டாம் என்று உதிரி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி போறாங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் பூரட்டாதி நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் விரும்பியது கிடைக்க கூடுதல் முயற்சி தேவை சந்திரன் சஞ்சாரத்தால் பணவரத்து அதிகரிக்கும் பயணம் மூலம் லாபம் கிடைக்க பெறுவீர்கள் புதிய நபர்கள் நட்பு உண்டாகும் வாகனம் மூலம் லாபம் வரும் அரசாங்கம் தொடர்பான காரியங்களில் சாதகமான பலன் கிடைக்கும் இது நாள் வரைக்கும் உங்களை என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது உங்கள் வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகிறது உங்கள் வாழ்க்கையில் இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுதுங்க அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் பல விதத்திலும் புகழ் கூடும் மற்றவர்கள் பிரச்சனைகளில் வாதாடி வெற்றி பெறுவீர்கள் தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலகும் பழைய பாக்கிகள் வசூலாகும் வியாபாரம் விரிவாக்கம் செய்ய தேவையான பண உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிலுவையில் இருந்த பணம் வந்து சேரும் மேலதிகாரிகள் உதவி கிடைக்கும் சக ஊழியர்கள் மத்தியிலிருந்து எதிர்ப்புகள் விலகப் போகிறது உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகிறது உங்கள் வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகிறது உங்களை வேண்டாம் என்று பிரிந்து சென்ற உறவுகள் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது மனக்கவலைகள் மறைய போகுது அடுத்ததாக நம்முடைய மீனம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த மாதம் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் உறவினர்கள் வருகை இருக்கும் திருமணம் போன்ற சுப காரியம் நடக்கும் நிலம் வீடு மூலம் லாபம் கிடைக்கும் கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும் சுவையான உணவு கிடைக்கும் மனோபலம் கூடும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க நவ குருவுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு செல்வம் சேரும் கல்வியில் வெற்றி கிடைக்கும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிச்சயமாக நிறைவேறும் உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம் ஊதா நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு வடகிழக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் முல்லை மலர் மல்லிகை மலர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் எட்டு ஒன்பது அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்க தாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணனும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்றது தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படிங்கிறதான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்கிறது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில் தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க கிடைக்கும் உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுமையாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கி முடங்கியிருந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்கள் திருமண நிலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மீனம் ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையையும் சிக்கலையும் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எளிமையாக திருமணம் அப்படிங்கிறது நடந்திருக்கும் ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயசு பாத்தீங்கன்னா முப்பது முப்பத்து மூணு முப்பத்து ஐந்து முப்பத்தி எட்டு வயசு வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலை அடையாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க கண்டிப்பா வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டம் உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரியே ஒரு நல்ல வரன் அப்படிங்கறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுதுங்க வாழ்க்கை துணையை இழந்த மீனம் ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து ரெண்டாவது திருமணம் அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி ரெண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களா ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களா அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க இப்ப இருக்கக்கூடிய பொருளாதாரம் சொல்லும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டில சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு கிடைக்குங்க குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மீனம் ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்களில் குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் ஒன்று சேர போறீங்க கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமான தோல்விகளை மட்டுமே சந்தித்த ராசின்னு பாத்தீங்கன்னா அதுதாங்க நம்மளோட மீனம் ராசி ஏன்னா லவ் அப்படிங்கிறது உங்களுக்கு இது நாள் வரைக்கும் செட்டே ஆயிருக்காதுங்க திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கா கிடைக்கப் போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமா கடந்த காலகட்டங்கள் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்கள்ல முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது உங்களுடைய நண்பர்கள் சொந்தக்காரங்க உறவினர்களோ உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு இருந்தாலும் கூட உங்களை தேடி புதிதாக உறவு ஒன்று வரப்போகுது அந்த உறவு காதலியாக இருக்கலாம் இல்ல மனைவியாக இருக்கலாம் இல்ல புதிய ஒரு நண்பராக இருக்கலாம் இவர்கள் மூலமாக இத்தனை நாட்களால் தடுமாறி போனிருந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இவங்க மூலமாக ஏற்பட போகுதுங்க மீனம் ராசி மற்றும் மீனம் லக்னத்துக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கப் போகுது இந்த காலகட்டம் பாகியஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் இருப்பதால் கண்டிப்பாக மழை பிரதேசங்களுக்கு சென்று வரும் யோகம் உண்டு காசி ராமேஸ்வரம் சென்று வரும் வாய்ப்பு ஏற்படும் சிலர் ரொம்ப மழை மேல் ஏற்றம் செய்யும் வரும் வாய்ப்பு ஏற்பட போகுது பஞ்சமஸ்தானத்தில் குரு உச்சமடைவதால் குழந்தைகளோட சந்தோஷமாக இருப்பீங்க குழந்தை பாக்கியம் உண்டாகும் குழந்தை பிறக்கும் யோகம் உண்டு உங்களுடைய கர்மாவிக்கான கடன்கள் எல்லாமே தீரும் கடன்கள் கிடைக்கும் கடனை அடைப்பீங்க நிறைய பேர் கல்வி கடன் வீட்டுக் கடனை அடைத்து முடிப்பீங்க வங்கிக்கு உங்களுக்கும் சம்பந்தம் ஏற்படும் மீனத்துக்கு இருக்கும் டென்ஷன் மன அழுத்தம் நீங்கும் கவலைகள் தீரும் மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும் எதிர்பார்த்த வேலை படிப்பு ஊதியம் கிடைக்கும் நிறைய பேருக்கு அரசு சார்ந்த பணிகள் கிடைக்கும் சூரியன் செவ்வாய் தன் வீட்டில் பாக்கியத்தில் இருப்பதால் நல்ல நல்ல நன்மைகள் ஏற்படும் மீனம் விருச்சிகம் கடகம் மகரம் ரிஷபம் ராசியினருக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க மீனம் ராசியக்கு நிறைய தைரியம் உண்டாகும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் குழந்தைகளுடன் நட்பாக சந்தோஷமாக இருப்பீங்க குழந்தைகளின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் நிறைய மனக்கவலைகள் நீங்கும் இதைத்தான் செய்ய வேண்டும் இதுதான் சரியான வழி என்பதை புரிந்து கொள்ளுவீங்க இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே நீங்கும் அபாரமான மாற்றங்கள் ஏற்படும் ஈழத்தரசிகளுக்கு நல்ல யோகம் உண்டாகும் நிறைய பரிசுகள் ஏற்றங்கள் உண்டாகும் வெளியூர் வெளிநாட்டு யோகம் ஏற்படும் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் உங்கள் வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழறதே கிடையாதுங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பா நினச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னா நம்மளை பத்தி அவங்க தப்பா நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காக படைச்சிருக்கிறாரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் படைச்சிருக்கிறாரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கையை வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க மீனம் ராசிக்காரர்களே உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம் சிவப்பு நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் நான்கு ஆறு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு தென்மேற்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர் ரோஜா மலர் உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்